ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான். மார்னிங் டிஃபனுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ரெசிபி. சண்டேல நம்ம அதை வந்து மார்னிங்கில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக மட்டன் ஈரல் வந்து நிறைய பேர் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் செஞ்சு கொடுங்க, இது ரொம்ப பெனிஃபிட்டானது. கண்டிப்பாக கேர்ள்ஸுக்கு ரொம்ப ரொம்ப கொடுங்க. நிறைய பேருக்கு வந்து ரத்த ப்ராப்ளம் இருக்கும், அவங்களுக்கு நிறைய செஞ்சு கொடுக்கலாம். வாங்க இது எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க இன்றைக்கி ஒரு செம்ம ரெசிபி தான். நான் வந்து மட்டன் ஈரல் வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த பக்கம் கடாயில் பார்த்தீங்கன்னா மூணு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு சீரகம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. உங்களுக்கு கடுகு சீரகம் வேணாம் அப்படின்னாக்கா நீங்கள் பட்டை லவங்கம் ஏலக்காய் சும்மா ஒன்று ஒன்று வாசனைக்கு போட்டு கூட நீங்கள் பொரிய விட்டுக்கலாம். கடுகு சீரகம் வேணாம் அப்படின்றவங்க இதை போட்டுக்கலாம். நான் கடுகு சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு பெரிய வெங்காயமாக ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துகிட்டு நீல வாக்கில் வெட்டிக்கிட்டேன். நம்ம பிரியாணிக்கெலாம் வெட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த வெங்காயம் கூடவே ஒரு ரெண்டு கருவேப்பிலை கொத்து உருகி போட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அந்த ஈரலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு எடுத்திருக்கோம். அரை கிலோ இப்போ ஈரல் எடுக்கணும்னா நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். கல் உப்பு தான் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் நம்மளுக்கு வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்த பிறகு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தான் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கின பிறகு நல்லா ரெண்டு பெரிய தக்காளியாக நல்லா நீல வாக்கில் வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு அந்த தக்காளியை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிருங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி சிம்லேயே வைங்க. தக்காளி நம்மளுக்கு சூப்பராக வதங்கி வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுறது ஒன்றும் தப்பு கிடையாதுங்களே, நல்லா வெந்து வந்துடும் இல்லைங்களா. நல்லா வெந்து வந்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நான் ஈரல் பார்த்தீங்கன்னா சூப்பராக வாஷ் பண்ணி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஈரல்னால இப்படி அலர்ஜி ஆகிறாங்கங்க. மட்டனில் எல்லாமே சாப்பிட்றாங்க, போட்டி நொர டப்பா கூட சாப்பிட்றாங்க. ஆனால் ஈரல்னா ஏன் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்னே தெரியல. நிறைய பேர் குழந்தைங்க முக்கால்வாசி பேர் ஈரல் ஐயோ வேணாம் ஐயோ வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஈரல் எவ்வளோ பெரிய பெனிஃபிட்ஸ் இருக்குது தெரியுங்களா? முக்கியமாக ரத்த சோகை இருக்கவங்க கண்டிப்பாக இந்த ஈரலை வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரத்த சோகை காணாமல் போயிடும். அது மட்டும் கிடையாதுங்க, இதில் பார்த்தீங்கன்னா இரும்பு சக்தி இருக்குது, பி டுவெல் விட்டமின் அது இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வேணான்னு சொல்லி அவாய்ட் பண்ணாதீங்க. பெரியவங்க சொல்கிறாங்கன்னா தெரியாமலாம் சொல்லுவாங்க. சொல்லுங்கள், ரத்த ப்ராப்ளம் இருக்கவங்க வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான நல்ல ரத் ரத்த சுரப்பி நிறைய வந்துடும், உங்களுக்கு நல்லாவே வந்துடும். கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ், அப்படி முடியலன்றவங்க மந்த்லி ஒன்ஸாவது எடுத்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. முக்கியமாக கேர்ள்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்லேயும் ஃபஸ்ட்டு வேணாம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் வாங்கி செய்ய ஆரம்பித்த பிறகு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் நல்லா வெங்காய தக்காளியில் வதங்கின பிறகு அந்த மட்டன் ஈரல் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பொடியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதை நம்ம அழகாக போட்டுட்டோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலான்னு சொல்லி நம்ம ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப பெரிய பயங்கரமான மசாலாலாம் எதுவும் கிடையாது. தனி மிளகாய் தூள், சீரகப்பொடி, தனியா பொடி, இவ்வளோ தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். மூடி வச்சு ஒரு தண்ணி மாதிரி விடும். இந்த ஈரல்லேருந்து நமக்கு தண்ணி வரும். அந்த தண்ணி வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் தண்ணி ஊற்றவே இல்லை. ஆனால் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பா காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் சு சுமார் ஒரு ஒன்று ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி வந்திருக்கு.
நான் தண்ணி ஆட் பண்ணாமல் தான் மூடி வச்சேன், இதில் வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துருங்க. நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் இருக்கும் இல்லைங்களா, ரெட் சில்லி பவுடர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது போட்டுக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் போட்டுக்கோங்க. காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. முக்கியமாக அல்சர் ப்ராப்ளம் இருக்கவங்க கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க, வேணாம் அதிகமாக வேணாம். அதுக்காகத்தான் நான் அரை கிலோன்றதுனால ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அது இல்லாமல் மிளகுத்தூள் நான் ஆட் பண்ண போகிறேன். அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக போட்டு தனியாத்தூள் அதிகமாக போடுங்க, நல்லா வாசனையாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மூணு மசாலா தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் இருக்கட்டுமே. நம்ம ஏன்னா குக்கரில் விசில் விட்டு செய்யலை இல்லைங்களா, அப்படி டேரெக்டாக தானே நம்ம மட்டன் செய்கிறோம், அதை மட்டன் ஈரல் செய்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்டிப்பாக வேகணும் நம்மளுக்கு. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் ஒரு விசில் விட்டுட்டு செய்வாங்க, அது இன்னும் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் நான் இப்படி தான் செய்வேன், இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ரொம்ப ரஃப்பாலாம் ஆகாது. நீங்கள் குக்கரில் வேக வச்சு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். இப்படியே செய்யலாங்க. நிறைய பேர் தயங்குறீங்க, இல்லை நம்ம குக்கரில் விசில் வச்சு தான் செய்ய, அப்படி கிடையவே கிடையாது. முக்கியமாக அவங்களுக்காகவும் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் டேரெக்டாகவே செய்யலாம். இங்கே பாருங்கள், நான் மூடி போட்டு இறக்குனா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக எனக்கு கிரேவி பதத்துக்கு அந்த மட்டன் ஈரல் வந்துடுச்சு. சூப்பராக வந்திருக்குங்க எனக்கு. இதுக்கு மேலே ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் தூவிடுங்க. நல்லா தூவி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கை நிறைய கொத்தமல்லி எடுத்து தூவி விட்டு மிக்ஸ் பண்ணி இறக்குனிங்கன்னா சூப்பரான மட்டன் ஈரல், அதாவது ஆட்டு ஈரல் உங்களுக்கு தயாராகிடும். கண்டிப்பாக இதை எடுத்து சாப்பிடுங்க. டெலிவரி ஆனவங்க, ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்க, ரத்த சோகை இருக்கவங்க, விட்டமின் பி டுவெல் அது அது ரொம்ப கம்மியாக இருக்கும் நிறைய பேருக்கு, அது இருக்கவங்க, அப்புறம் இரும்பு சத்து கம்மியாக இருக்குன்றவங்க கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரி இருக்கும், கவிச்சி வாடை வரா மாதிரி ஃபீல் ஆகும் உங்களுக்கு. போக போக பழகிடும். சுட சுட சாதம் வடித்து இதை ஒரு கரண்டி அள்ளி போட்டு அப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், வேறு லெவலில் இருக்கும். இந்த கடாயில் கூட நான் விட மாட்டேங்க, சாதத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பசங்களுக்கு ஒரு பிடி பிடிச்சி கொடுப்பேன், சாப்பிடுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் மார்னிங் தோசைக்காக தான் இது செஞ்சு கொடுத்தேன். ரொம்ப சூப்பராகவும் டேஸ்டியாகவும் வந்தது. குக்கரில் விசில் விடாமல் அப்படியே டேரெக்டாக செஞ்சது தான் நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். என்னோட வீடியோஸை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்துட்டு மட்டும் போகாமல் எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வேறு என்ன ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you so much.